அனைவருக்கும் வணக்கம். 29/6/25 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளில் பிறந்த அனைவரும் நலமுடன் சிறப்பாக இருக்க எல்லா வல்ல மகாசக்தி நாராயணியை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் 15ஆம் தேதி, திதி சதுர்த்தி, நட்சத்திரம் ஆயில்யம், சந்திராஷ்டம நட்சத்திரம் பூராடம் உத்திராடம். இன்றைய நாள் சிறப்பு வளர்பிறை சதுர்த்தி. விநாயகர் வழிபாடு செய்வது சிறப்பாகும். மேசம் பணவரவு கிடைக்கும் நாளாகும். ரிஷபம் சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். மிதுனம் சந்தோஷமான நாளாகும். கடகம் நன்மை பெறும் நாளாகும். சிம்மம் உழைப்புக்கு பலன் கிடைக்கும் நாளாகும். கன்னி உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாளாகும். துலாம் நண்பர்களால் உதவி பெறும் நாளாகும். விருச்சகம் பணவரவு கிடைக்கும் நாளாகும். தனுசு நன்மைகள் பெறும் நாளாகும். மகரம் உற்சாகமான சந்தோஷமான நாளாகும். கும்பம் திறமைக்கு பலன் கிடைக்கும் நாளாகும். மீனம் திறமைக்கு பலன் கிடைக்கும் நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.